என்னம்மா இந்த கிச்சனை வெளியில நிறுத்திட்டு என்ன பண்ண போறீங்க? என்னடா, கிச்சன்ல நான் தான் இருக்கேன், உனக்கு என்ன? என்ன உன்னோட வளர்ந்த கதையா? அடப்பாவி, என்ன சொல்ற நீ? என் கதையில நானும் ஒரு ஹீரோ தான். உன்னோட கதையில நீ ஹீரோனா என்ன வில்லன்னு போட்டுருவ. ஆனா உன்னோட ஹீரோவோட அசிஸ்டண்டே நான் தான். ஆனா உன்னால புரிஞ்சுக்க முடியாது. ஓ, நான் ஹீரோனா நீ அசிஸ்டண்டா? டெய்லி சோப் அது என்ன ஓப்ராவா? ஆமா, நீ ஹீரோ தான். எப்படி ரிமோட் டிவி கண்ட்ரோல் பண்ணுதோ அது மாதிரி தான் நானும் உன்னை கண்ட்ரோல் பண்ணுவேன். என்ன என்ன கண்ட்ரோல் பண்ணுவியா? இந்த ரிமோட்டுக்கே நான் தான் கேப்டனா இருக்கேன். கேப்டனா இந்த ஷிப்பை நீ கண்ட்ரோல் பண்ண மாட்டியா? ஐயோ, என்ன கொடுமை சார் இது. என்ன பண்ணாலும் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இந்த ஃபேமிலிக்கே லைஃப் லைனே நான் தான். லைஃப் லைனா? இது தெரியாம போச்சே. இந்த லைஃப் லைனுக்கே நான் ஒரு அடிதான். அடியா? அட போங்கடா, உனக்கு தனியாக தான் நான் கேப்டன்சி தருவேன். கேப்டன்னா இந்த ஷிப்பை நீ கண்ட்ரோல் பண்ண மாட்டியா? கேப்டன்சிக்கு நல்ல லக்கா, உனக்கு என்ன ஐபிஎல்லா? ஐபிஎல்னு சொன்னேன், ஆனால் இந்த ஹவுஸை சூப்பராக ஓட்டிட்டு வந்த பொண்ணே நீ தான். சூப்பராக ஓட்டிட்டுலாம் வந்தேன், ஆனால் உன் கூட ரிவ்யூ இல்லாமல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் வர்றது எல்லாமே ஒரு காமெடி அண்ட் ஃபன்னுக்கு மட்டும்தான். ஸோ இதே மாதிரி எல்லா வீட்லேயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு இதே மாதிரி காமெடியாக இருங்க. ஒரு விஷயத்த பேசினாலும் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டு அந்த ஃபன்னிலேயே போயிடணும். ஸோ எந்த ஒரு ஃபைட்டிங் எந்த இதுவுமே வரக்கூடாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பாய்.